அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இதுவரைக்கும் நம்ம பார்த்த பாடம் இஸ்மு, ஃபேலு, ஹர்ஃபு. இஸ்முனா என்ன, இஸ்முடைய வகை என்ன, ஹர்ஃபுனா என்ன, அந்த ஹர்ஃபு மொத்தம் 17 வார்த்தை. அந்த ஹர்ஃபு ஜாரு மஜ்ரூராக இருக்கும், முன்னாடி வந்தால் ஜாரு, பின்னாடி வந்தால் மஜ்ரூரு. இஸ்மு ஃபேலு ஹர்ஃபில் இஸ்மை ஃபுல்லாக பார்த்துட்டோம், ஃபேலை ஹர்ஃபை ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஆனால் இடையில இருக்கிற ஃபேல் அவ்வளோதான். அப்போ 3 பாகமாக பிரித்தோம்னு சொன்னால் அதில் 2 பாகம் முடிஞ்சுச்சு, இன்னும் ஒரே ஒரு பாகம்தான் இருக்குது, அது ஃபேலுங்கிற பாகம். இந்த பாகத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அரபி அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இதோட என்ன செய்யுது, அரபி முடிஞ்சுச்சு உங்களுக்கு. அப்போ இந்த ஃபேலியாங்கிற அந்த பாகத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜும்லே ஃபேலியானா என்ன, ஜும்லே இஸ்மியானா என்ன? இஸ்மை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லே இஸ்மியா, ஃபேலை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லே ஃபேலியா. இஸ்முக்கு ஃபேலுக்குள்ள வித்தியாசம் என்ன? இஸ்முனா என்ன, ஃபேல்னா என்ன? இஸ்முன்னு சொன்னால் அது ஒரு பேர் சொல்லா இருக்கும், 3 காலத்தில் எந்த காலமும் வராது. இப்போ உதாரணமாக நியாஸ் அகமது அல்லது அர்ஷதுன்னு பேர் இருக்குதுன்னு வைங்களேன். அர்ஷதுன்னு சொல்கிறத கொண்டு இவன் நிகழ்காலத்தில் அரிஷதா, எதிர்காலத்தில் அரிஷதா, கடந்த காலத்தில் அரிஷதா, அப்படி இல்லை. எந்த காலமும் குறிப்பிடப்படாததுனால அது பெயர் சொல்லா இருக்கும், அது இஸ்மு. ஃபேல்னு சொன்னால் செயல்பாட்டு சொல்லு. ஆனால் இது வந்து என்னன்னா 3 காலத்துல ஏதாவது ஒரு காலம் என்ன செய்யும், வரும். ஒன்று பைத்தியம் ஆயிட்டான்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு பைத்தியம் ஆனா, பைத்தியம் ஆக போகிறேன், பைத்தியம் ஆயிட்டான். இப்போ பாடம் நடத்துறதுல நான் பைத்தியம் ஆயிட்டேன். அது மாதிரி ஒரு நிகழ்வு அது எந்த காலத்தில் நடந்தது என்ற நிகழ்வை குறித்தால் அதுக்கு பேர் என்னது, ஃபேல். இவ்வளவுதான். இப்போ உதாரணமா இதுல 3 வகை, இதுல 3 அடிப்படை இருக்கு. ஃபேல்ல ஒரு ஜும்லா நம்ம அமைக்கணும்னா அதுல 3 அடிப்படை இருக்கு. ஒன்று ஃபேல், அந்த வினைக்கு வந்து ஃபேல்னு சொல்லுவாங்க, வினை. ரெண்டாவது வந்து ஃபாயில், செய்யக்கூடியவர். வினைங்கிறத விட நம்ம ரொம்ப ஆழமான தமிழ்ல போய், இது வினைங்கிறது ஆழமான தமிழ் இல்லைதான், இருந்தாலும் எதுக்கு ஃபேல்னா செயல், ஃபேல்னா செயல், ஃபாயில்னா செய்பவர். மஃபூல் அப்படின்னு சொன்னா ஃபேல் ஃபாயில் மஃபூல். மஃபூல் அப்படின்னு சொன்னா செய்யப்பட்டவர். நம்ம சொல்றோம்ல, வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்றோம்ல, அது மாதிரி மஃபூல்னா செய்யப்படுதல் அப்படின்னு அர்த்தம். செய்யப்படுதல், என்ன செய்யப்படுதுன்னு பார்ப்போம். இப்போ இதுதாங்க ஜும்லே ஃபேலியால் அடிப்படை என்னன்னா ஃபேலு, ஃபாயிலு, மஃபூலு. ஃபேல்னா என்னன்னு புரிஞ்சிருச்சு, ஃபாயில்னா என்னன்னு புரிஞ்சிருச்சு, மஃபூல்னா என்ன அப்படின்னா சிம்பிளுங்க. இப்போ உதாரணமாக லரப அப்படின்னு சொன்னால் அடித்தான்னு அர்த்தம். லரபனா அடித்தான், லரப அடித்தான். யார் அடிச்சா? நியாஸ். லரப நியாஸ், லரப நியாசுன், லரப நியாசுன், நியாஸ் அடித்தான். மஃபூல்னா என்னன்னா எதற்கு பின்னால் யாரை எதை என்ற கேள்வி வருமோ அது எல்லாம் அதுக்கு பதிலாக வர்றது ஃபுல்லாக மஃபூல். யாரை எதை அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து அதுக்கு பதிலாக வர்றது ஃபுல்லாக மஃபூல். இப்போ சிம்பிளாக பாருங்களேன், லரப நியாசுன், நியாஸ் அடித்தான். உடனே நீங்க என்ன கேட்பீங்க? யாரை? அர்ஷத். யார? அர்ஷத அடித்தான். புரியுதா? கசரனா உடைச்சான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கசர அப்படின்னா உடைத்தான்னு அர்த்தம். கசர உடைத்தான். யாரு உடைச்சா? நியாஸே உடைச்சிட்டான்னு வைங்களேன். அடிக்கிறது உடைக்கிறது இதெல்லாம் என் வேலை இல்லைங்க, இருந்தாலும் உங்களுக்கு புரியுறதுக்காக வேண்டி என்ன செய்றேன் சொல்றேன். கசர நியாசுன், நியாஸ் உடைத்தான். இப்ப கேள்வி என்ன வருது? எதை? முதல்ல அடித்தாங்க போது யாருன்னு கேள்வி வந்துச்சா? இப்போ உடைச்சாங்க போது எதன்னு கேள்வி வருதா? இதுக்கு பதிலா எதை உடைப்பான்? உதாரணமா மண்டையை உடைச்சான்னு வச்சுக்கோமா. மண்டை வேணா, ஒரு சேரை உடைச்சான்னு வச்சுக்கோ. அல் குர்சிய, அல் குர்சிய. கசர நியாசுன் அல் குர்சிய. இதுல வந்து என்னன்னாங்க, சிம்பிளுங்க. ஃபேலு பொதுவாகவே அந்த ஃபேலுக்கு என்ன வார்த்தை என்ன ஏராப் வருதோ அதான் ஏராப். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லரப, கசர, வத, அபத, அதில் என்ன ஏராபு கடைசியில் வருதோ அதுதான். இதுக்குன்னு தனியாக ஏராபுலாம் என்ன செய்யறது மாறாது. நம்ம அந்த வாக்கியத்துக்கு பயன்படுத்துகிற ஏராபு தான். ஆனால் இந்த ஃபேல் எப்படியோ அப்படியே தான் வந்துடும். இந்த ஃபாயிலுக்கு வந்து என்னன்னு சொல்லி என்ன ஆகும்னா, ஃபாயில் வந்து என்ன இருக்கும், ரஃபாவுடைய நிலையில இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம நிலைகளை புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா நான் நிலை நிலைன்னு சொல்றேன், ஆனால் அது என்ன நிலைன்னு நான் சொல்லாத வரைக்கும் நீங்களும் அதை உள்வாங்கிக்க முடியாது. அதனால அந்த நிலைகளை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு புரிய வச்சிடறேன். அதுக்கடுத்து இந்த பாடத்துக்குள்ள போனோம்னா இன்னமும் நமக்கு ரொம்ப தெளிவாக என்ன செய்யும், புரியும். இப்போ பாருங்களேன், இது வந்து ஜபருங்க, மேலே கோடு வந்தா ஜபரு. இது என்னதுங்க? ஜேரு. இது என்னது? பேஷ். புரியுதா? இப்போ இது அரபியில் இது ஜபரு, இந்த ஜபர், ஜேர், பேஷ், இது மூணுமே என்ன வார்த்தைன்னா உருது வார்த்தை. பேஷுனாலும் உருது, ஜேர்னாலும் உருது, ஜபர்னாலும் உருது. ஆனால் அரபியில் இதை எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால் ஃபத்தஹான்னு சொல்லுவாங்க. ஜபருக்கு ஃபத்தஹா, ஜேருக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கஸ்ரா. ஃபத்தஹா, கஸ்ரா. பேஷுக்கு வந்து லம்மான்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இதுதான் ஃபத்தஹா, கஸ்ரா, லம்மா. இதைத்தான் ஹரக்கத்து. அதாவது ஃபத்தஹானா ஜபரு, கஸ்ரானா ஜேரு, லம்மானா பேஷ். இது வந்து அடையாளம்ங்க. ஜபரு, ஜேரு, பேஷ அடையாளம். ஆனால் நிலைன்னு ஒன்று இருக்குது. அது என்ன நிலை? இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபத்தஹா, கஸ்ரா, லம்மா இதெல்லாம் குறியீட்டுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. அதுல ஃபத்தஹாவுக்கு வந்து நிலையை என்ன சொல்லுவாங்கன்னா நசப், நசபுடைய நிலைன்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் ஃபத்தஹா வர வேண்டிய நிர்பந்தம் வருதோ, ஜபர் வரக்கூடிய நிர்பந்தம் வருதோ அந்த நிலைக்கு பேர் நசபுடைய நிலை. கஸ்ரா அப்படிங்கிறது வந்து ஜர்ருடைய நிலை. நம்ம ஜாரு மஜ்ருன்னு படித்தோம்ல, நசபு ஜர்ரு. லம்மான்னு சொன்னா ரஃபாவுடைய நிலை. புரியுதா? இது மூணையும் மனப்பாடம் பண்ணிக்கங்க. இது மூணையும் மனப்பாடம் பண்ணிக்கங்க. இந்த மூணு நிலையும் மனப்பாடம். ஃபத்தஹா வந்தா, ஜபர் வந்தா என்னது? நசபுடைய நிலை. ஜேர் வந்தா ஜர்ருடைய நிலை. பேஷு வந்தா ரஃபாவுடைய நிலை. இது புரிஞ்சுச்சாங்க? இப்ப பாருங்க, பாடம் செம்மையா உங்களுக்கு புரியும் அல்லாஹுடைய கிருபையில. இப்ப நம்ம பழைய பாடத்துக்கு அப்படியே போயிடுவோம். இப்ப உதாரணமா ஃபேலு அப்படின்னு சொன்னா லரப போட்டோம், லரப அடித்தான். யார் அடிச்சா? நியாஸு. நியாஸ அடித்தான். யார் அடிச்சான்? நியாஸு அடித்தான், சிறுவனை அடித்தான்னு வச்சுக்கோமே, ஏன்னா அப்பதான் புரியும். அல் வலத சிறுவனை அடித்தான் அப்படின்னு வருது இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லரப இது ஃபால், நியாஸுங்கிறது ஃபாயில். ஃபாயில் எப்பவுமே எந்த நிலையில வரும்னா ரஃபாவுடைய நிலையில வரும். ரஃபானா என்னங்க? லம்மா, பேஷ். பேஷ், லம்மா, ரஃபாவுடைய நிலையில வரும். இது ஃபாயில். லரப நியாஸ் ஃபாயில். அல் வலதங்கிறது மஃபூல். மஃபூல் என்ன நிலையில வரும் அப்படின்னு சொன்னா நசபுடைய நிலையில வரும். இப்போ உதாரணமா அல் வலத, அல் வலத. இப்ப ஃபேலாச்சு, ஃபாயிலாச்சு, மஃபூல் ஆயிடுச்சு. புரியுதா? அப்ப யாரை எதைங்கிற கேள்விக்கு பதிலா வர்றது ஃபுல்லாவுமே மஃபூல். இப்ப இதுவுமே பாருங்கங்க, சிம்பிளா உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ரெண்டே ரெண்டு வகையா பிரியுதுங்க ஃபேல். ஃபேல் எத்தனை வகையா பிரியுதுங்க? வெறும் ரெண்டே ரெண்டு வகை தான். அந்த ஃபேலை வந்து ரெண்டு வகையா பிரிச்சோம்னா, ஒன்று ஃபேல் லாசிம்னு சொல்லுவாங்க, ஃபேலே லாசிம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபேலே முத்த அத்தின்னு சொல்லுவாங்க, முத்த அத்தி. லாசிம்னா என்ன, முத்த அத்தினா என்ன அப்படின்னா, இது ஒரு பெரிய மேட்டரே இல்லை, ரொம்ப சின்ன புள்ள கூட விளங்கிக்கிற மேட்ரு தான். லாசிம் அப்படின்னு சொன்னா ஃபேல் ஃபாயில் மட்டும் இருந்தாலே அந்த வாக்கியம் நமக்கு புரிஞ்சிடும். ஃபேலும் ஃபாயிலும் மட்டும் இருந்தாலே அந்த வாக்கியம் புரியும். உதாரணமா ஜா அ நியாஸ், ஜா அ நியாஸ், ஜா அனா வந்தான்னு அர்த்தம். நியாஸ்னா என்னது? நியாசுன், நியாஸ் வந்தா. இப்ப இதுல யார வந்தான் எதை வந்தான் கேள்வி வருதா? வரல. யாரை எதைங்கிற கேள்வியே இந்த ரெண்டு கேள்வி மட்டும்தான் வரணும். வேற எந்த கேள்வி வேணாலும் வரலாம். எங்க வந்தான், எப்படி வந்தான், சிரிச்சுக்கிட்டு வந்தானா, அழுதுகிட்டு வந்தானா, அதெல்லாம் இல்லை. இந்த ரெண்டு கேள்வி வரக்கூடாது. எந்த ரெண்டு கேள்வி வரக்கூடாது? யாரை எதை. இந்த ரெண்டு கேள்வி வராம ஒரு வாக்கியம் நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா அது பேரு லாசிம். இந்த ரெண்டு கேள்வி மட்டும், வேற எங்க எதுங்கிற கேள்வியெல்லாம் வரலாம், ஆனா அது நான் தேவையில்லை, அது வேற ஜும்லாவா மாறிடும். யாரை எதைங்கிற அந்த கேள்வி. இப்ப பாருங்க, ஜா நியாசு, நியாஸ் வந்தான், யாரை வந்தான், எங்க வந்தான், யாரை வந்தான், எதை வந்தாங்கிற கேள்வி வரல. இப்ப முத்தாத்தின்னு சொன்னா யாரை எதைங்கிற அந்த கேள்வி என்ன செய்யணும்? வரணும். இப்போ உதாரணமா கசர உடைத்தான், என்னது? அல் வலது சிறுவன், கசரல் வலது சிறுவன் உடைத்தான். எதை உடைச்சான்? வருதா கேள்வி? அப்ப அல் கலம, கலமனா பேனாவை, அதாவது சிறுவன் பேனாவை உடைத்தான். இப்ப யாரை எதைன்னு கேள்வி வந்தா அதுக்கு பேரு முத்தாத்தி. யாரை எதைங்கிற அந்த கேள்வி வரலன்னா அது லாசிம். இன்ஷா அல்லாஹ் ஃபேலுடைய ஆரம்பத்துக்குள்ள வந்துட்டீங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அடுத்து ஃபேல் எல்லாமே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சவங்க புரிஞ்சிருச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.